கார்த்திக் தீபா சீரியலில் மார்ச் இருபத்தி ஏழுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபிராமியை தேட போன கார்த்தியும் அருணும் ரெண்டு பேர் மட்டும் வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு அருணாச்சலம் கேட்குறாங்க, என்னப்பா நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வரீங்க, அம்மா எங்கப்பா அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாரு, அப்பா நாங்கள் எல்லா கோயிலுமே தேடணும்ப்பா, அம்மாவை காணோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு தீபாவும் மீனாட்சியும் வராங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, மீனாட்சி அக்கா நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணாம் தீபா, நான் வெளியிலே நிற்கிறேன், நீ உள்ளே போ அப்படின்ட்டு. தீபா போய்த்து கார்த்திகை பார்த்து கேட்குறாங்க, என்ன கார்த்திக் சார் அத்தையை பார்த்தீங்களா, எல்லா கோயிலையும் தேடுனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, எல்லா கோயிலையும் தேடணும் தீபா, ஆனால் அம்மா ஒன்றும் காணோம். அப்போ கார்த்திக் என்ன பண்ணுறாருன்னா கை தட்டிக்கிட்டே, சூப்பர்ரா கார்த்திக், அம்மாவை நீ எங்கே கொண்டு போய் மறைச்சி வச்சிருப்பியோ அங்கே போய் தேடுனா கிடப்பாங்க, அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடத்துல தேடுனா அப்படின்னு சொல்கிறாரு ஆனந்த். அதை கேட்டுட்டு கார்த்தி ரொம்பவே கடுப்பாயிடுறாரு. இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத, சரியா, சூழ்நிலை தெரியாமல் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, நான் அம்மா கிட்ட சொத்தை பிரித்து கேட்டபோது அம்மா வந்து சொத்தை பற்றி எதுவுமே சொல்ல, அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் பிரிக்க போகிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீ தான் அந்த சொத்தில் வந்து குறியாக இருக்கிற அப்படின்னு கார்த்திகை பார்த்து ஆனந்த் சொல்கிறாரு. அப்பா இவன் தான்ப்பா அம்மா மறைச்சு கொண்டு போய் வச்சுக்கிட்டு நாடகம் ஆடுறான் அப்படின்னு ஆனந்த் வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாரு. அப்போ ராஜேஸ்வரி அதை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க மைண்டில் நினைக்கிறாங்க, நாங்கள் விட்டாலும் சொத்தை நீ பிரிக்காமல் விட மாட்டேன், அப்படி போட்டு தாக்கடா மருமகனே அப்படிங்கிறாங்க. ஆனந்த் பேசினதை கேட்டுட்டு கார்த்தி உடனே கோவப்பட்டு, சொத்தெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், சொத்து மேலையெல்லாம் எனக்கு ஆசை இல்லை, அம்மா அப்பாவுக்கு ஒரே ஆசை வந்து நம்ம எல்லாருமே குடும்பத்தோட ஒன்றா இருக்கணுங்கிறது தான் அம்மாவோட ஆசை என்றைக்குமே அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. நீ போய்ட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு வா, என்னோடய எல்லா சொத்தும் உனக்கே சொந்தமாக இருக்கட்டும், நான் இப்போயே ஆனந்துக்கு தானே கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து, நீ எல்லாத்துக்குமே நடிக்காதடா, நீ எல்லோரும் இருக்காங்கன்ட்டு சீன் போடாத அப்படின்னு பேசுகிறாரு கார்த்திகை. எனக்கு உன்னோட சொத்து ஒன்றும் தேவையில்லை, எனக்கு என் சொத்து வந்தால் போதும், நீ முதல் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்து, அம்மாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்த வேண்டியது உன் பொறுப்பு. அதை கேட்டுக்கிட்டே இருந்த மீனாட்சி வந்து கோவப்பட்டு, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க. அத்தையை கூட்டிகிட்டு வந்து நிறுத்த வேண்டியது கார்த்தியில் நீனும் ரியாவும் தான், இந்த ரியா மட்டும் வீட்டுக்குள்ளே வராமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கே வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. ரியாவை பேசின உடனே ஆனந்துக்கு உடனே கோவம் வந்துடுது. ரியா பேசுகிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, நீ மொதல் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு ஆனந்த் வந்து கோவத்தோட மீனாட்சியை சொல்கிறாரு. அப்போ மீனாட்சி வந்து ரொம்ப கோவப்பட்டு, அத்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நீனும் ரியாவும் உயிரோடையே இருக்க மாட்டியா அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அப்போ ஆனந்த் வந்து பிளேட்டையே மாற்றி போகிறாரு. நீ தாலியை கழட்டி வீசிட்டு போன பார்த்தியா, அதை நினச்சி தான் எங்கள் அம்மா வந்து இந்த வீட்டை விட்டு போய்த்தாங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி அப்படின்னு மீனாட்சியை பார்த்து சொல்கிறாரு. அப்போ அருண் வந்து ஆனந்த்கிட்ட கேட்குறாங்க, நீ பேசுகிறதெல்லாம் நியாயமாடா, எதுக்குடா மீனாட்சி அண்ணியை பற்றி இப்படி தப்பாக சொல்கிற, அம்மா காணாமல் போனதுக்கு மீனாட்சி அண்ணி என்னடா காரணம், அதுக்கு நீனும் ரியாவும் தான்டா காரணம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் ரொம்ப கோவப்படுறாங்க. இந்த கார்த்தியும் மீனாட்சியும் சேர்ந்து தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு அருணுக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஆனந்த் வந்து, நீங்கள் பேசுகிறத நிறுத்துங்க, நான் சொத்தை பிரித்து வாங்கிக்கிட்டு முதல்ல உடனே கிளம்புறேன் அப்படின்னு. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாரு, நீ என்ன வேணா பண்ணுடா, முதல்ல அபிராமியை அழைச்சிக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அருணாச்சலம் கையெடுத்து கும்பிட்டு ஆனந்தை பார்த்து, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்துழைப்பு கொடு அப்படின்னு கெஞ்சி கேட்குறாரு. ஏய் கார்த்தியை, நான் உன்னை தான்ப்பா நம்பியிருக்கேன், அம்மா பொழுது சாயறதுக்குள்ளே எப்படியாவது வீட்டுக்கு வந்துடணும்ப்பா, சரிப்பா நான் எப்படியாவது அம்மா அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேராக போலீஸை பார்க்க கிளம்புறாங்க. கார்த்தி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டரை பார்த்து அம்மா காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டதோட இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாரு. அப்போ கார்த்தி வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாரு. வீட்டில் வந்து பிரச்சனை ஆகிட்டு என்னோட பெரிய அண்ணா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அதனால அம்மா வந்து கோச்சிக்கிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு.
அப்போ அருணுமே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, அந்த ஆனந்த் வந்து சொத்தை பிரித்து வாங்குறதுக்காக வக்கீலை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னான், அதனாலே அம்மா வந்து அதை நினச்சி வேதனைப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அந்த போலீஸ் கேட்குறாங்க, அம்மா போகிற இடம் அந்த கோயில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உங்களோட ரிலேட்டிவ் கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தீங்களா அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, சார் நாங்கள் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டோம், ஆனால் அம்மா என்ன கிடைக்கல சார், நீங்கள் தான் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் இது யாருக்கும் தெரிய வேண்டாம், இது வெளியில் தெரிஞ்சால் ப்ரெஸ்ஸுக்கு தெரிஞ்ச அவங்க நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரியெல்லாம் போட்டுருவாங்க, அதனால் வந்து இது சீக்கிரட்டாக பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபாவையும் அருணாச்சலத்தையும் காமிக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, கார்த்திக் வந்து எப்படியாவது அத்தையை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போன கார்த்தியும் அருணும் நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததோட அருணாச்சலம் கேட்குறாங்க, என்னப்பா கார்த்திக் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அந்த இன்ஸ்பெக்டர் சீக்கிரமே கண்டுபிடிச்சாரலாம் அப்படின்னு சொன்னாங்கப்பா, நீங்கள் தைரியமாக இருங்கப்பா, எதை பற்றியும் கவலைப்படாதீங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, என்னோட தைரியமே அபிராமி தானடா, அவளே என்னை விட்டு போய்த்தா என்னால் எப்படிடா இருக்க முடியும். அப்போ ராஜேஸ்வரி கேட்குறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, உன் மாமியார் எங்கே தாண்டி போய் தொலைஞ்சா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம் என்கிட்ட அம்மா சொல்லிட்டு போவாங்க, நீ ஒரு ஆளுமா அப்படின்னு. அதுக்கப்புறமா ட்ரெயினில் அடிபட்டு ஒரு பாடி ஒன்று கிடக்குது, அது அபிராமியாக இருக்குமோன்னு அவங்களுக்கு போலீஸுக்கு சந்தேகம் வருது. அந்த பாடிக்கு பக்கத்துலேயே ஒரு சால்வை ஒன்று கிடக்குது. அதை எடுத்துக்கிட்டு நேராக போலீஸ் வந்து அபிராமி வீட்டுக்கு கிளம்புறாங்க. அபிராமி வீட்டுக்கு போய்ட்டு அந்த சால்வை வந்து போலீஸ் காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாரு அருணாச்சலம். இது வந்து அபிராமியோட சால் மாதிரி இருக்குது, இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாலில் வந்து ஒரு ரத்தக்கரை இருக்குது. அதை பார்த்துட்டு அருணாச்சலம் என்னப்பா அது ரத்தக்கரையாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே அழுதுறாரு. அழுதுட்டு கார்த்தி ஐயோ என்னோட என்னோட அபிராமிக்கு என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்னு அழுகுறாரு. அப்போ கார்த்தி வந்து அப்பா நீங்கள் பொறுமையாக இருங்கப்பா, எதாக இருந்தாலும் விசாரிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்து கார்த்தியை தனியாக கூப்பிட்டு, நீங்கள் தானே உங்கள் அம்மா கணவனு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க, ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாக ஒரு டெட் பாடி ஒன்று கிடந்துச்சு, அந்த டெட் பாடிக்கு பக்கத்தில் தான் அந்த சால்வை இருந்துச்சு, அது உங்கள் அம்மாவை நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தோம், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாரு. உடனே போலீஸ் வந்து கார்த்தியை வந்து நீங்கள் அடையாளம் காட்டுங்க அப்படின்ட்டு கார்த்தியை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக நிற்கிறாரு. அப்போ ஆனந்த் நானும் வருவேன், என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள், என்ன நடக்குது, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த போலீஸ் சொல்கிறாரு, வேறு ஒன்றும் பேசிக்கிட்டு இல்லை, அங்கே வந்து ஒரு டெட் பாடி ஒன்று கிடக்குது, அது உங்கள் அம்மாவை என்னென்னு அடையாளம் காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட அருணாச்சலத்துக்கு ரொம்பவே அழுக வந்துடுது. ஐயோ நாச்சியா என்னோட போய்த்தியா அப்படின்னு அழுகுறாரு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்பா அத்தை அந்த மாதிரியெல்லாம் தப்பான முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க மாமா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி நேராக போய்ட்டு டெட் பாடி முகத்தை பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அது அபிராமி இல்லை. அப்போ வந்து அவங்க அருணாச்சலத்துக்கு கால் பண்ணி இது அம்மா இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தான் அவங்க கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. இதாங்க அன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.